வணக்கம். பூமியை ஒரு மிகப்பெரிய விண்கல் தாக்குச்சுன்னா எவ்வளவு பெரிய அழிவு ஏற்படும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மிகப்பெரிய ஒரு விண்கல் நம்ம பூமியை நோக்கி வந்திருக்கு. அதுக்கப்புறம் தள்ளி போயிருக்கு. இது மோதி இருந்தா எவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம். அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த விண்கலோட பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா two thousand twenty two T N one அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னடா டிஎன் ஒன், ஏதோ நம்ம தமிழ்நாட்டோட வண்டி நம்பர் பிளேட் மாதிரி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம். இது எதற்காக இந்த பேரை வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களை நோக்கி நம்ம போகல. நம்ம என்ன பண்ண போறோம், இது பூமியில மோதி இருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவுல நகர்ந்து போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஓரு லட்சம் கிலோமீட்டர் தூரத்துல இது பூமியை கடந்து போயிருக்கு. எழுபத்தி ஓரு லட்சம் கிலோமீட்டர் தூரத்துல போனதுதான் உனக்கு பூமிக்கோட அருகில் வந்துச்சா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நமக்கு வேணா மிகப்பெரிய தூரமா இருக்கலாம், ஆனா விண்வெளியை பொ ஆராயிறப்ப இது வந்து மிக நெருக்கமான ஒரு பக்கம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாய் கோளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு கோடிக்கு மேல அது வந்து தொலைவில் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு கோள்களும் பூமியிலிருந்து மிக தொலைவில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த இருபத்தி ஒரு லட்சம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு மிக அருகாமையில் தான் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்ப இந்த விண்கல்ல ஒரு சிறிய மாற்றம், ஒரு சின்னதா அப்படி டக்குன்னு வேற ஏதாவது பொருள் வந்து மோதி அது திரும்பி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேரா பூமியில வந்து மோதி இருக்கும். பூமியில மோதி இருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் சுத்தளவுக்கு மிக பெரிய பள்ளம் ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம ஐநூத்தி எண்பது அடி ஆழத்துக்கு அதோட ஆழம் இருந்திருக்கும். அதோட விட்டம் வந்து ஏழு கிலோமீட்டர், ஆழம் வந்து ஐநூத்தி எண்பது அடி. அப்படி மட்டும் பள்ளம் விட்டம் மட்டும் நடந்துட்டு அப்படியே அமைதியா இருந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மக்கள் உடனடியா சாம்பல் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏதோ அடுப்புல விறகுல சாம்பல் ஆகிற மாதிரி அசால்ட்டா சொல்றியப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மையிலேயே நடந்திருக்கும். இந்த மாதிரிலாம் அந்த விண்கல் பூமியில மோதிருச்சு அப்படின்னா இந்த மாதிரிதான் நடந்திருக்கும். அப்ப பல மில்லியன் கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி வந்து டிராகன், அதாவது இந்த டைனோசர் அப்படின்னா சொல்லுவாங்க, டிராகன்லாம் வானத்துல பறந்து போகும் பாத்தீங்களா, இந்த மாதிரியான உயிரினங்கள் இறந்ததற்கான காரணமே இந்த மாதிரி ஒரு விண்கல் மோதினதுதான் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நம்பப்பட்டு இருக்கு. இது வரைக்கும் எப்படி டைனோசர் அழிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா விண்கல் மோதல் மூலமா தான் டைனோசர் அழிஞ்சிச்சு. அப்படி ஒட்டுமொத்தமா டைனோசர் அழிஞ்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. டைனோசரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு தன்மை இருக்கு, அதோட உணவை மாத்தி கொள்ள முடியாத ஒரு தன்மை அப்படிங்கறதுனால இந்த விண்கல் மோதல்னால அதோட உணவு எல்லாம் அழிஞ்சு போச்சு.
தன் தன்மையிலிருந்து மாற மாறக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லாதனால அந்த இனமே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறதா உண்மை. இது வந்து அந்த விண்கல் மோதல் நிகழ்வால நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி நடந்துச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு தான் ஏற்படும். அதாவது உடனடியா ஏழு லட்சம் மக்கள் வந்து சாம்பல் ஆயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமா உயிரிழப்பு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி மூணு கோடி, அதாவது நூத்தி முப்பது லட்சம் மக்கள் வந்து இறந்து போயிருவாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெறும் நெருப்பு மட்டும்தான் இருக்குமே தவிர மண்ணு அதெல்லாம் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நூறு கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய எல்லா மரங்களும் எரிந்து சாம்பலாகி விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் மக்கள் வந்து தீக்காயத்தினால பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவு நிலநடுக்கம் வந்து பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாதாரண ஒரு ஆறு ஆறு ரிக்டர் நில நிலநடுக்கம் வந்தாலே மக்கள் எவ்வளவு பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிறது தெரியும். கட்டடங்கள் இடிஞ்சு விழுகுது அப்படின்னா ஏழு புள்ளி ரெண்டு ரிக்டர் நிலநடுக்கம் அப்படின்னா நினைச்சு பாத்துக்கங்க, நிறைய கட்டடங்கள் தரமட்டமாயிரும். அப்ப கிட்டத்தட்ட உயிர் சேதங்கள் மட்டுமே ஒண்ணு புள்ளி மூணு கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவ்வளவு பெரிய விண்கல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு மீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த அளவு இருக்கக்கூடிய அந்த விண்கல்லானது பூமியை கிராஸ் பண்ணி போயிருக்கு, அப்படியே வேடிக்கை காட்டிட்டே போயிருக்கு. பாத்துங்களா, ஒழுங்கா இருந்துக்குங்க, இல்லை அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப விஞ்ஞானிகள்லாம் தொடர்ந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வானத்துல ஏதாவது விண்கற்கள் இருக்கா, நம்ம பூமி ஏதாவது விண்கல் மோத வருதா, அந்த மோத வர்ற விண்கல்ல நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி சர்வதேச அளவுல எல்லா விஞ்ஞானிகளுமே என்ன பண்றாங்க, ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. எப்ப பாரு வானத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆத்தி ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்களும் அப்படியே வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு விண்கல் வந்துருச்சு அப்படின்னா அது எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறத வாட்ச் பண்றாங்க. ஒரு எழுபத்தி ஒரு லட்சம் கிலோமீட்டர் தூரம் அப்படின்னோடையும் சரி ஓகே இது மோதுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை சொல்லுவோம், அப்பதான் நம்மள ஞாபகம் வச்சுக்குவாங்க. என்னப்பா நீங்க விஞ்ஞானின்னு சொல்லிட்டீங்க, ஒண்ணுமே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, எழுபத்தி ஒரு லட்சம் தூரத்துல போன ஒரு விண்கல்ல இவங்க பார்த்து பார்வையிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து இந்த விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமி வந்து கூடிய சீக்கிரத்துல அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு இவங்க கண்ணு கட்டின தூரம் இருக்கக்கூடிய எல்லா விண்கல்லையுமே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. இது எப்ப பூமியில மோத மோத வருமா அப்படி சின்ன சின்ன விண்கல்லாம் பூமி மேல மோதிட்டே இருக்கு. ஆனா என்ன ஆகுது, வளிமண்டலத்தோட அந்த பவர்னால அது எரிஞ்சு சாம்பலாயிருது. அப்ப பெரிய பெரிய விண்கல்லாம் பூமி மேல மோதக்கூடிய விண்கல் எல்லாமே இப்ப எதுவுமே இல்லை, எல்லாமே பூமியை விட்டு விலகி விலகி தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்ப கண்டிப்பா எதிர்காலத்துல பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு அப்புறமா கூட ஏதோ ஒரு விண்கல் நம்ம பூமி மேல மோதுச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்க நேரிடும். அப்ப இந்த பூமி அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும், அப்ப பூமியை மாதிரி வேற ஏதாவது ஒரு கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூத்தி ஒன்பது கோள்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அது வந்து பழைய ரெக்கார்டு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கோள்கள்ல ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமா ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க நீங்களே பாத்துங்க. கிட்டத்தட்ட பூமியிலிருந்து நூறு ஒளியாண்டு நூத்தி ஐம்பது ஒளியாண்டு தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கோள்கள் எல்லாத்தையுமே இவங்க இங்க இருந்தே ஆராய்ச்சி பண்றாங்க. இங்க இருந்து எப்படி அவ்வளவு தூரத்தை ஆராய்ச்சி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தொலைநோக்கியின் மூலமா தான். ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொலைநோக்கி விண்வெளியில இருக்கு இல்லையா, இதன் மூலமா நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொள்றாங்க நம்ம நாசா விஞ்ஞானிகள். இந்த தொலைநோக்கியின் மூலமா அந்த கிரகத்தை பாக்குறாங்க. அந்த கிரகத்துல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் இருக்குல்ல, ஒரு சில வெளிச்சங்கள் வந்து பாத்தீங்கன்னா லைட்டா ப்ளூ கலர்ல வரும், வெள்ளை கலர்ல இருக்கும். இந்த மாதிரியான வெளிச்சங்களை பார்த்து தான் இந்த கிரகத்துல வந்து வளிமண்டலத்துல நீராவி இருக்குது, இதுல மீத்தேன் ஈத்தேன் இருக்குது, ஸ்டைமிதில் சல்பைடு அப்படின்னு சொல்லக்கூடிய உயிரினங்கள் வெளியிடக்கூடிய ஒரு வாயு இருக்குது அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே அவங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சுதான் இத்தனை கிரகங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு சில கிரகங்கள்ல நீர் இருப்பதற்கான ஆரா ஆதாரம் தெரியுது, வளிமண்டலம் இருப்பதற்கான ஆதாரம் தெரியுது. அப்படிங்கிறப்ப இதை நம்ம போய் அடையணும் அப்படின்னா கிட்டத்தட்ட பல நூறுக்கணக்கான ஒளியாண்டுகள் ஆகுது. அப்ப அந்த அளவுக்கு ஒளியின் வேகத்துல பயணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கலத்தை கண்டுபிடிச்சாதான் நம்மளால அங்க பயணிக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம விஞ்ஞானிகளுக்கு தெரியுது. அதனால என்ன பண்றாங்க, சோகத்திலேயே மறுபடியும் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூமியை வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்றது தெரியலையே, என்ன பண்றது, யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்களோட ஆராய்ச்சி என்பது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு விஷயம், பூமி வந்து இந்த மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோசியல் அனிமல்னால தொடர்ந்து வெப்பமயமாதல் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, அழியக்கூடிய நிலைமை இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இன்னொன்னு வந்து இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், விண்கல் மோதல்கள், நிலநடுக்கம், சுனாமி, இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் வந்து இல்ல பூமியோட சுழற்சியில ஏதாவது மாற்றம் ஏற்பட்டு அழிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதா அந்த விஞ்ஞானிகளோட தேடலா இருந்துகிட்டே இருக்கு. அப்படி தேடி வர்றப்பதான் இந்த மாதிரியான விண்கல்லாம் சிக்கிறது. அதை வந்து பப்ளிஷ் பண்ணி விட்டுறாங்க, இந்த மாதிரி வந்து கடந்து போயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த காணொலி பத்தினா உங்க கருத்து என்ன? இந்த விண்கல் வந்து கடந்து போச்சு இல்லையா, இந்த விண்கல்லோட பேர் வந்து பாத்தீங்கன்னா two thousand twenty two T N one அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விண்கல் கடந்து போன உங்க கருத்து என்னமோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல என்னென்ன மாதிரியான வீடியோக்கெல்லாம் போட்டுருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வரலாறு, தமிழ் அரசர்கள் வரலாறு, விண்கல் விண்வெளியை பத்தின ஆச்சரியமான நிறைய உண்மைகள், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிறைய ஆச்சரியமான உண்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். அந்த மாதிரியான வீடியோக்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து போட போறோம். உங்களுக்கு ஏதாவது தோணும்ல இந்த விஷயத்தை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஏதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. அதையும் அடுத்து பேசுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். காணொலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.